இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ vegetable pulao, அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான நல்லாம்பட்டி chicken gravy, ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதனால ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு லஞ்ச் காம்போங்க, ரொம்ப ஒரு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த vegetable pulao செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியில் செஞ்சுருக்கிறேன். அதோட அளவு 300 கிராம் அளவுக்கு. மெஷரிங் கப் இருந்துச்சு அப்படின்னா அதில் 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து 2 தடவை நல்லா கழுவிக்கலாம். இப்போ கழுவுன அரிசி ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா ஊறணும். இது 10 நிமிஷம் ஊறுனதுக்கு அப்புறமா நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா இது ஊறுறதுக்கும் காய்கறிகள் வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி புலாவ் செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. புலாவ்னாலே நெய் ஊற்றி செய்கிறப்ப தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு ஹோல் கரம் மசாலா எடுத்துருக்கிறேன். அதாவது பட்டை நல்லா பெரிய சைஸாக 1, ஒரு 5-6 கிராம்பு, 3 பச்சை ஏலக்காய், 2 பிரிஞ்சி, அப்புறம் ஷாஹி ஜீரான்னு ஒன்று கடையில் கிடைக்கும், அது வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஷாஹி ஜீரா இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் அரை டீஸ்பூன் சாதாரண சீரகம் கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த கரம் மசாலா எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவக்கணும். ஏன்னா நம்ம இந்த புலாவுக்கு கரம் மசாலா எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது பொரியிற வாசம் தான் முழுக்க முழுக்க புலாவுக்கு. அப்போ நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதங்கணும், ரொம்ப செவக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு கண்ணாடி மாதிரி வெந்து வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை பாதி போனதுக்கு அப்புறமா இந்த புலாவ் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நான் 4 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா கசூரி மேத்தி, அதாவது கடைகளில் காஞ்ச வெந்தயக்கீரை கிடைக்கும் இல்லையா, அது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. புலாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்திருக்கணும், ரொம்ப செவக்கக்கூடாது. இப்போ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிகள் சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி நான் புலாவுக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேரட் நீளமாக நறுக்கினது 3/4 கப், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதே அளவுக்கு, கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12 பீன்ஸும் வந்து நறுக்கி சேர்த்துருக்கிறேன். காய்கறிகள் உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காஞ்சது அப்படின்னா நல்லா ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக கூட நீங்கள் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த காய்கறிகள் எல்லாமே ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வதக்கிக்கலாம். இப்போ காய்கறிகள் ஓரளவு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். 5 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி இலை சேர்த்துக்க போகிறோம். புதினா சேர்க்கக்கூடாது. மல்லி இலையும் அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லி இலை போட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் காய்கறிகள் கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியிலேருந்து தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இதை வந்து அரிசியை நம்ம இந்த காய்கறிகளோட சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பாசுமதி அரிசியை இதுலேயே போட்டு கொஞ்ச நேரம் அந்த நெய்யிலே மிதமான தீயில வறுத்து விட்டுட்டு புலாவ் செஞ்சோம் அப்படின்னா புலாவ் கட்டாயமாக குழையாது. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் போட்டு மிதமான தீயில கொஞ்சம் பொறுமையாக வதக்கி கொடுக்கணும். வேகமாக போட்டு அரிசியை உடச்சிட வேண்டாம். இப்போ காய்கறிகள் அரிசி எல்லாத்தையுமே வந்து மிதமான தீயில ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த நெய்யிலே வதக்கி இந்த அளவுக்கு விட்டாச்சு. இப்போ இந்த சமயத்தில் இந்த புலாவுக்கு ஏற்ற தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்துருக்கிறோமோ அதே கப்பில் நீங்கள் தண்ணி அளந்துக்கோங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு, அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அதாவது 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. நான் ஏற்கனவே 3 கப்பு தண்ணியை வந்து நல்லா தள தளன்னு ஒரு பாத்திரத்தில் வச்சு கொதிக்க வச்சுருந்தேன். கொதிக்கிற தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே மெதுவாக கலந்து விட்டுறலாம். இந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி எடுத்து கொஞ்சமாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு கல் உப்பு வந்து கூட தெரியணும். அப்போ தான் அரிசி வெந்ததுக்கு அப்புறமா சாதத்துக்கு உப்பு சரியாக இருக்கும். இப்போ என்னோடதுல பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ஒரு விசில் சிம்மில் 5 நிமிஷம் வச்சுருங்க. நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நீள நீளமாக அரிசி நல்லா குழையாமல் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பாக எட்ஜஸ் உள்ள ஒரு கரண்டியை வச்சு ஓரம் போல் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட நான் சொன்ன அளவில் செஞ்சிங்கன்னா அடியும் பிடிக்காது. ரொம்ப பக்குவமாக அரிசி வெந்து உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ நம்மளோட ரொம்ப சூப்பரான vegetable pulao ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி இந்த chicken gravy பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ அளவுக்கு chicken வாங்கி நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. முக்கியமாக chicken பீசஸ் போடுறப்ப மீடியம் சைஸ் தான் நறுக்கி வாங்கிக்கோங்க. ரொம்ப பொடுசாகவும் வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். இப்போ இதை மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த chicken காரத்துக்கு மட்டும் மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம கிரேவிக்கு நம்ம வதக்கிறப்ப சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டுக்கோங்க.
கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எலும்புச்சம்பள சாறு சேர்க்க போகிறேன். எலும்புச்சம்பள சாறு தான் இந்த கிரேவிக்கு செய்கிறப்ப நல்லா இருக்குங்க. நம்ம வந்து தயிர் சேர்க்கறத விட முக்கியமாக எலும்புச்சம்பள சாறு சேர்க்க போகிறீங்கன்னா மேரினேஷன் அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா chicken ஹார்டாக போயிடும். அது மாதிரி நார் நாராக வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பெசரி விட்டுருங்க. இப்போ இந்த chicken ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அதுங்களே நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் முக்கியமாக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுதான் நல்ல மணமாக இருக்கும் இந்த கிரேவிக்கு. இப்போ இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா மட்டும்தான் தாளிக்க போகிறாங்க. நான் ஒரு 6லேருந்து 7 நீட்டு வரமிளகா எடுத்து இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முக்கியமாக அதில் இருக்க விதைகளை முக்கால்வாசி எடுத்துருங்க. விதைகளோட போட்டிங்கன்னா ரொம்ப காரமாயிடும். இப்போ இந்த மிளகாய் நல்லா செவக்கணுங்க. இது வறுபட்டுட்டு இருக்கப்பே நல்லா ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டு நல்லா பொரிய விட்டு செவக்க விடுங்க. இப்போ மிளகாய் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் தான் கம்பல்சரியாக சேர்க்கணுங்க. நான் ஒரு 35லேருந்து 40 சின்ன வெங்காயம் நறுக்கினதோட அளவு கிட்டத்தட்ட 1.5 கப்லேருந்து 1.75 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் காரமாக இருக்கும். கூடவே இந்த பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த பெரிய வெங்காயத்தில் ஒரு இனிப்பு தன்மை இருக்கும். இது ரெண்டும் சேர்றப்ப இந்த கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு ஒரு 1.25 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட்டுனா ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்ததுக்கப்புறமா மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் தூள் நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேங்க. ஏற்கனவே நம்ம மேரினேஷன்லேயும் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். திரும்ப நம்ம வந்து மிளகும் போட போகிறோம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நிதானமான தீயில கருகிடாமல் ஒரு 2-3 நிமிஷம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனை சேர்த்த பிறகு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த சிக்கனை ஒரு 5-6 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். அந்த தண்ணியிலே நல்லா வதங்கி சிக்கனும் நல்லா உங்களுக்கு உருண்டு வரும் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 நிமிஷமாக வதக்கிக்கிட்டு இருக்கேன். chicken நல்லா நிறம் மாறி வதங்கி வந்திருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். முன்னாடியே தக்காளி சேர்த்துட்டிங்க அப்படின்னா சில சமயம் chicken நார் நாராக ஆன மாதிரியாக இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ சேர்க்குறோம். இதோட அளவு நல்ல ஒரு பெரிய தக்காளி நறுக்கினதோட அளவு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்டு பரட்டி விட வேண்டாம். இந்த மாதிரி மேலாக்கில் பரவலாக்கி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு மிதமான தீயிலேயே ஒரு 4-5 நிமிஷம் வேக விடுங்க. அந்த மூடி வச்ச ஆவியிலேயே அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மசாலா பொடி அரைக்கணும். அதுக்காக வறுத்துக்கலாம். பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து பட்டை 1, பாதி ஜாவித்ரி, ஒரு பச்சை ஏலக்காய், பாதி நட்சத்திர சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டுற வேண்டாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக எடுத்த அதே டீஸ்பூன்லேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிளகு சேர்க்க போகிறோம். மிளகு வந்து நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி மிளகு, மிளகாய்த்தூள் எல்லாமே கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் இது எல்லாமே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடணும், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு செவந்து வந்துருச்சு பாருங்க. அந்த சீரகம் கருகிடக்கூடாது, முக்கியமாக ஒரு மாதிரி கடுத்த வாசனை வர ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. இந்த இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவுக்கு நான் வறுத்து பொடிக்கிறதுக்குள்ளே இந்த சிக்கன்லேருந்து அந்த தக்காளி வெந்து நான் தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்றலைங்க. அந்த தக்காளியிலேருந்து வந்த தண்ணி, அந்த மாதிரி இந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணியை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்ல வறுவல் மாதிரி சுக்காவாக வேணும்னா நீங்கள் வந்து தக்காளியை அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் கிரேவி மாதிரி செய்ய போகிறேங்கிறனால தக்காளி சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த மாதிரி கலரி விட்டதுக்கப்புறம் திரும்ப இன்னும் நல்ல chicken வெந்து வரட்டுங்க. chicken வேகிறது உங்களுக்கு நார்மலாகவே தெரியும். பிராய்லர் chicken அப்படின்னாலே நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். இதுவே நாட்டுக்கோழினா தண்ணி விட்டு நமக்கு வேக வைக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா chicken நல்லா உங்களுக்கு பக்குவமாக வெந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு chicken வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து மசாலாவை வந்து பொடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த பொடி இப்போ தான் நம்ம சேர்க்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நம்ம வந்து செய்கிற அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த பொடி போட்டதுக்கு அப்புறமா நல்லா கலந்து கொடுங்க. இந்த இது வந்து உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தலை தலைன்னு கிரேவியாக செய்ய போகிறேன். உங்களுக்கு சுக்காவாக வேணும்னாலும் நீங்கள் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, திறந்து வச்சே நீங்கள் வேக விடுங்க.
இப்போ அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துல தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் நான் வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இன்னுமே உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா தேங்காய் கூட நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். இன்னும் தலை தலைன்னு கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு கரண்டியில் திரும்பவும் நல்லெண்ணெய் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் வந்து பொடியாக நறுக்கின பூண்டு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டை வந்து பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற பூண்டு நல்லா செவந்து வர மாதிரி நிதானமான தீயில வறுத்து விடுங்க. இப்போ இது ஒரு பாதி அளவு நல்லா செவந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் கொஞ்சம் தாராளமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையை உருவி போட்டு அதையும் நல்லா பொரிய விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா செவந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனில் இதை சேர்த்துற வேண்டியதான். இந்த தாளிப்பு ரொம்ப நல்லா வாசனையை கொடுக்கும். ஃபஸ்ட்டு போட்ட தாளிப்பு வரமிளகா தாளிப்பும் செம்மையாக இருக்குங்க. இதை கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடலாம். பிரியாணி சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சிக்கன் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.